வணக்கம், தூத்துக்குடி மீனவன். நம்ம போட்டில் இன்றைக்கி வந்து நெத்திலி எல்லாம் சூப்பர் நெத்திலி, கருப்பு நெத்திலி வெள்ளை நெத்திலி கலந்து சூப்பராக வந்திருக்கு. அந்த நெத்திலியெல்லாம் நாங்கள் என்ன பண்ணோம் இருந்தால் பச்சைக்கு ஏற்றி விட போகிறோம். இன்னொரு கம்பெனிக்கு ஏற்றி விட்டு அவங்கள்ட்ட சேல்ஸ் பண்ண சொல்ல போகிறோம். அதனால் பச்சைக்கு ஏற்றுறதுன்னு சொல்லுவோம். என்னடா நீ கருவாடு போடலை அப்படின்னு நினைப்பீங்க. அப்போல்லாம் இல்லைங்க, நான் கருவாடு போடலை. எதுக்குன்னா எனக்கு வந்து நேற்று எடுத்த நெத்திலேயே எனக்கு வந்து ரொம்ப இருக்குது. அந்த நெத்திலேயே நான் விற்று முடிச்சதுக்கப்புறம் தான் விற்று முடிச்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நம்மள்ட்ட நெத்திலி வரதை எடுத்து நான் காய போட்டு நான் கருவாடாக விற்பேன். நான் இந்த நெத்திலையும் காய போட்டு அந்த நெத்திலையும் நான் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே மற்றவங்களுக்கு மக்களுக்கு கொடுக்கும்போது வந்து பழைய நெத்திலி ஆயிரும். அதனால் நான் எப்பயுமே அந்த தப்பை பண்ண மாட்டேன். வாங்க, என் போட்டில் எவ்வளோ நெத்திலி வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த நெத்திலிங்க. அப்படி பல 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 பலன்னு சூப்பராக இருக்கும். நாங்கள் பச்சையில் கொடுக்குறனால கம்பெனிக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ஐஸ் போட்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் ஐஸ் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அள்ளி அள்ளி நாங்கள் கரையை வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த நெத்திலி வந்து இப்போ வந்து வெள்ளை நெத்திலி, பால் நெத்திலி கிடக்கு, அதுக்கப்புறம் கருப்பு நெத்திலி கிடக்கு. இந்த நெத்திலி வந்து நம்மளுக்கு வந்து கலப்பாகவே இருக்கும். எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே சர சர சரன்னு ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து ஊர்லேருந்து சாமி கும்பிட வந்திருக்காங்க. சாரி ப்ரோ, சாமி கும்பிட வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்டு கொட்டை அடிச்சுட்டு வெடி போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து பழைய காலி பக்கத்தில். தம்பி எந்த ஊர்? சம்படி. சம்படி, சம்படின்ற ஒரு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. வாங்க, நம்ம அப்படியே நம்ம போட்டிலேருந்து மீன் இறங்குறத காமிக்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறை இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு நெத்திலி கருவாடெல்லாம் வேண்டாம், கீழே தர வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேடி நெத்திலி கருவாடு வந்துருங்க. அவ்வளோதான். பட்டு பல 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 பலன்னு செம்மையாக இருக்கும் நம்மள்ட்ட உள்ள நெத்திலி. ஆமாம், இந்த நெத்திலாம் முடிஞ்சால் தான் அடுத்த நெத்திலி நான் காய போடுவேன். இது என்னுடைய தொழில் முறை, அவ்வளோதான். இதையும் எடுத்து நான் வச்சுக்கின்ற இருப்பு வைக்கணும், வச்சுக்கிட்டே இருக்கலாம். டன்னு கணக்கில் இருக்கும் என்கிட்ட. சர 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 நல்லியாச்சா? வாங்க, அப்படியே வண்டி கொண்டு போகிற பார்ப்போம். ஆமாம் ப்ரோ, ஹாய் சொல்லுங்க bro. Hi hi, thanks bro. ம், இங்கே இருந்தால் ஒவ்வொரு ஆளாக கை மாற்றி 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 விட்டு அப்படியே கொண்டு போகிறது தான் வண்டிக்கு ஏற்றிட்டு இருக்கோம். இங்கே வந்து சாலை கனவா இதெல்லாம் ஏலம் ஓட்டிகிட்டு இருக்குது. இன்றைக்கி சாலைலாம் விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு போகுது. இது எங்களுக்கு பச்சையிலேயே நல்ல விலை தான். நான் காய போடுறதும் ஒரே ரேட்டு தான் வரும், பச்சையிலையும் ஒரே ரேட்டு தான் வரும். தட்டியாச்சா? தட்டி குட்டி வண்டி
இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு சொன்னா நூறு கிலோ.
அஞ்சாவது பாக்ஸா? புட்டா எழுதுறியால? புட்டா எழுதுறியா அப்படியா?
ரெண்டு பாக்ஸ் தான் மொத்தத்துலேவா?
அஞ்சு பதினஞ்சு கூட நிக்காத, கூட நீ கூட இருக்கு.
ஐம்பது அறுபத்தி அஞ்சு.
அப்புறம்
எழுதி எழுதி எழுதி.
எடை போடுறோம்.
ஐம்பது.
தூக்கி அப்படியே வண்டியில் தட்டிடுறோம்.
போட்டு மாட்டோம். இல்லை, எத்தனை பாக்ஸ் இதோட? ஆ, ஏழா?
ஆமாம், ஏழு ஏழு அந்த இது ஒன்று எட்டு பாக்ஸ்.
ஏழு பாக்ஸ் அடிச்சு விட்ருக்கோம். ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஐம்பது கிலோ கணக்கு கணக்கு விழுகுது. இதை கணக்கு விட்டுறாதீங்க.
பணமுடா.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அடி சூப்பராக இருக்கும். இந்த மா நெத்திலி சாப்பிட்டவங்களுக்கும் சரி, நெத்திலி பிடிக்கிறவங்களுக்கும் சரி, இது எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள்கிட்ட உள்ள கருவாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உப்பு இல்லாத கருவாடை தான். இந்த கடைக்காரில் நாங்கள் கொண்டு வந்து அப்படியே காயப்படுவோம், அவ்வளோதான். நீங்கள் தண்ணியில் அலசினீங்கன்னா அந்த உப்புமே அப்படியே போயிருங்க, ரொம்பலாம் இருக்காது. இதெல்லாம் பணம் தான் சொல்லணும்டா. ஆ காயப்பட்டால் துட்டு தான். எனக்கு இந்த நெத்திலி முடிஞ்சுன்னு வச்சுங்களேன், இந்த நெத்திலி என்கிட்ட இருக்கிற நெத்திலி இன்றைக்கி நாளைக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த நெத்திலி பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர்ற நெத்திலி எடுத்து நான் காய போட்டுருவேன். நாளைக்கு வர்ற நெத்திலி நான் விற்க மாட்டேன், சேல்ஸ் பண்ணாமல் அந்த பச்சையை எடுத்து களத்தில் போய் காய போட்டுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் காய போட்டுருக்காங்களா, அதேமாதிரி நானும் காய போட்டுருவேன்.
வேற நெத்திலி என்ன செய்ய, காய தான் போடணும்.
ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து அன்னன்னைக்கு உள்ளது ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். சில பேர்த்துக்கு த இருங்க வரேன். சில பேர் வந்து கேட்காங்க, என்ன மீன் நெத்திலி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, உடஞ்ச மாதிரி இருக்குது, தலையெல்லாம் வெட்டின மாதிரி இருக்குன்ட்டு. இல்லைங்க, நான் காய போட்டு உங்களுக்கு அனுப்பும்போது வந்து பாக்ஸில் வச்சு அனுப்புகிறோமா, அந்த பாக்ஸ் கொரியர்காரங்கள்ட்ட போகும்போது வந்து அதை அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி தூக்கி போட்டு உங்கள்கிட்ட வரும்போது வந்து உள்ளே உள்ள அந்த நெத்திலி கீழே வந்து செண்டு மாதிரி இருக்கும், ஒரு ரெக்க மாதிரி இருக்கும்ல, அது வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், பூ போல் இருக்கும். அது உடஞ்சிச்சுன்னா அது வந்து அந்த இதெல்லாம் கலந்து கிடக்கும். அது போக இந்த தலையும் பிஞ்சு போய் வந்துருங்க. அதனால தான் உங்களுக்கு அப்படி தான் வரும். மற்றபடிலாம் நெத்திலி எங்கள்கிட்ட உள்ளது எப்பயுமே அன்னன்னைக்கு உள்ள நெத்திலி, ஒரு மூணு நாளைக்கு உள்ள நெத்திலி தான் உங்கள்கிட்ட வரும். அது போக நெத்திலி வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து எங்கள்கிட்ட நெத்திலிக்காரோட வாங்கும்போது வந்து நாங்கள் எங்கள்கிட்ட உள்ள ஃபோட்டோ கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவோம். அதே மாதிரி நெத்திலி தான் உங்கள்கிட்ட வரும். ஏன்டா ஒவ்வொரு நாளைக்கு நெத்திலி ஒரு க கலர் மாறும், நெத்திலி சைஸு மாறும். அது போக நெத்திலி சைஸு, நெத்திலி கலர் இது ரெண்டுமே மாறும். ஏன்டா நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்டா அந்த மீன் நெத்திலி கருவாடோட விலையும் மாறும். ரொம்ப பேர் நெத்திலி கருவாடோட விலையும் கேட்டுட்டீங்க. விலை வந்து உங்களுக்கு வந்து இதில் வரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நெத்திலி கருவாடோட விலையும் நாங்கள் சொல்லிடுவோம். அதையும் நீங்கள் பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. நான் இதில் சொன்னேன்னா அது வந்து கொஞ்சம் தொழிலுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால தான் நான் நெத்திலியோட விலையை வந்து இதில் சொல்கிறது கிடையாது வீடியோவில். நீங்கள் மெசேஜ் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து டக்குன்னு நெத்திலி கருவாடு வந்து என்ன விலை இருக்குது, என்னென்ன கருவாடு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். முக்கியமாக கீழே இருக்கிற நம்பரை எப்பயுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே யூஸ் ஆகும். கருவாடு சாப்பிடணும்னு நினச்சிங்கனாலே தூத்துக்குடி மீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் மூலியமாக தான் நாங்கள் வந்து வளர்ந்துட்டு இருக்கோம். அவ்வளோதான். இந்த வண்டி அடுத்த வண்டி வருதா? அடுத்த வண்டி இது போய் போட்டு தான் வருமா? ஆ கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியா?
போட்டு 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 போட்டு. ஏய் வெள்ள தூக்கி தட்ட வரியா? எங்க போறேன்?
ஆமாம் வாங்க வாங்க. ம் சலம் முடிச்சுட்டு அவ்வளோதானா? நிறையா இருக்கிறதான் போட்டு விட்ருவோம் போட்டு விட்ருவோம்.
போலாம். ஐம்பத்தி அஞ்சு கிலோ.
ஆமா, இதை போட்டு காலி பண்ணு. பிடிச்சி மிஸ்.
மொத்தம் ஐம்பத்தஞ்சு கிலோ வச்சு எடை போட்டு கொடுக்குறோம்.
ஆ போதும். அதுக்கு ரூபா வாங்கிட்டீங்களா?
ஐம்பத்தஞ்சு கிலோ.
ஆமா, அந்த வண்டி காணோம் இன்னும்.
ஒரு கிலோ தூக்கி தட்டாச்சு.
போடு போடு. நாற்பத்தெட்டு. நீ ஏழு கிலோ போடணும். ஆ எதை நம்ம இதையா?
கீழே கீழே கீழே. ஆ போதும்.
ம்
இதுல ஏற்ற முடியாது. ஐம்பத்தஞ்சு போடுங்க.
தூக்கி தட்டு பாட்டிருங்க அப்படியே. எப்பா போதும், அங்கேயே வைங்க, போதும். இதே மாதிரி இனிமேல் நம்மளுக்கு இன்னும் இன்னொரு வண்டி வரணும்.
ஆ ஆமா ஆமா, போயிட்டு வாங்க. போயிட்டு இறக்கிட்டு அடிக்க எனக்கு.
அவ்வளோதான், ஆட்டோ கிளம்பிட்டு இதே மாதிரி இன்னொரு ஆட்டோ வரும்.